இன்றைய வாழ்வளிக்கும் வார்த்தைகள் லூக்கா நற்செய்தி பத்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். பாம்புகளையும் தேளுகளையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். ஆம் சகோதர சகோதரிகளே, இதோ நம்மளுக்கு வருகிற துன்ப துயரங்கள் பாம்பு போல இதோ எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக வந்தாலும் அனைத்தையும் வெல்ல அந்த அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அந்த அதிகாரத்தை இதோ நம்மளை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தை வைத்து இவ்வுலகத்தில் உள்ள அலகுகளை வெல்லவும் போராட்டங்களை வெல்லவும் ஜெயிக்கவும் நம்ம ஆண்டவர் நம்மளுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அந்த அதிகாரத்தை கொண்டு நம்ம ஆண்டவர்கிட்ட சிக்கனை பிடித்து கொண்டு அவரை நம்ம இந்த உலகத்தை வெல்லுவோம், உலகத்தில் உள்ள தீமைகளை வெல்லுவோம், சாத்தான்களை வெல்லுவோம், பிரச்சனைகளை வெல்லுவோம். மற்றவர்களுக்காக ஜெபிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அந்த வல்லமை பெற்று நம்ம வாழ்வோம். ஆண்டவரோட அந்த வல்லமை பெற்ற மக்களாக, ஆசீர்வாதங்களை பெற்ற மக்களாக நம்ம வாழ்வோம், வளர்வோம். ஆமீன்.